ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செட்டிநாடு முட்டை குழம்பு எப்படி செய்யலன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இந்த முட்டை குழம்பு செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அஞ்சு முட்டை போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ முட்டை ஒரு ஓரம் இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாருக்குள்ளே ரெண்டு கிராம்பு, இலை, பட்டை, கிராம்பு, லவங்கம் எல்லாமே சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டுக்கோங்க. சோம்பு அரை டேபிள் ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொத்தமல்லி போட்டாச்சு. இப்போ மூடி போட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் முன்னாடியே நாலு மீடியம் சைஸ் தக்காளி கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ தக்காளியும் போட்டுக்கலாம். தக்காளி போட்டு நைஸாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ இது ஒரு ஓரம் இருக்கட்டும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து எட்டு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் போல் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் போல் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி வேக வச்ச முட்டையை போட்டுக்கோங்க. முட்டையை இது போல் லைட் லைட்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ கரண்டி வச்சு நல்லா திருப்பிடுங்க ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம எண்ணெய் இல்லாமல் ஒவ்வொரு முட்டையை எடுத்துடலாம். இப்போ நம்ம இதே எண்ணெய்க்குள்ளே தாங்க செய்ய போகிறோம். எக்ஸ்ட்ரா எண்ணெய் ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சி வச்ச வெங்காயம் கொத்தமல்லியெல்லாம் அரைச்சி வச்சோம் இல்லையா, இப்போ அந்த பேஸ்ட்டையும் போட்டுக்கலாம். நம்ம இப்போ இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு வெங்காயம் கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கிறதுனால பச்சை வாசனையாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி விட்டே இருங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது கூடவே நான் கல் உப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி உப்பு சால்ட்டு சேர்த்துருக்கோம், இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இது கூடவே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் நான் போட்டிருக்கேன். இப்போ கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க, பச்சை வாசனை போகிற வரைக்கும். இது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம்.
இது கூடவே நம்ம அரைச்சி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வாசனையும் போகணும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விடுங்க ஒரு ரெண்டு நிமிஷம் போல். இது கூடவே நான் கரம் மசாலா கால் டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் கால் டீஸ்பூன் போல் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து பாருங்கள், பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா மேலால் பிரிஞ்சு வரும். இந்த டைமில் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ்க்கு வேணுமோ குழம்பு அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூடி போட்டு கொதிக்க விடுங்க. குழம்பு நல்லா கொதிச்சதுமே நம்ம முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ முட்டையும் போட்டாச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. நமக்கு குழம்பு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் குழம்பு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா திக்னஸ் ஆகிடுச்சுங்க. இந்த டைமில் குழம்பு முடிஞ்சோடனே ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுட்டு நம்ம பூரி செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒவ்வொரு பூரியாக பொரிச்சு எடுத்து வச்சிடலாம். நம்ம இப்போ இப்போ பூரியும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்போ ஒரு மூணு பூரி மட்டும் இப்போ போட போகிறேன். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பூரி செஞ்சு இந்த மாதிரி முட்டை குழம்பு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நம்ம இந்த முட்டை குழம்பு செஞ்சோம்னா அப்படியே சிக்கன் குழம்பு டேஸ்ட் தாங்க கிடைக்கும். என்ன ஒன்று சிக்கன் இல்லாமல் இருக்கும், அது மட்டும்தாங்க ஒரே ஒரு குறையாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பூரியும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு தட்டில் போட்டு சாப்பிட வேண்டியது தான். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே சாப்பிட்லாம். Thank you friends. நாளைக்கு வேறு.